மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. கட்டண முரண்பாடுகள் டாலரை பலவீனப்படுத்தியதால் தங்கம் சாதனை உயரத்தை எட்டியது. வியாழக்கிழமை தங்க விலைகள் புதிய அனைத்து கால உயரத்தை எட்டின, ஏனெனில் அதிகரித்து வரும் வர்த்தக பதட்டங்கள் மற்றும் பலவீனமடைந்த அமெரிக்க டாலர் பாதுகாப்பு தேவையை அதிகரித்தன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பின் சமீபத்திய கட்டண நடவடிக்கைகளுக்கான சந்தை எதிர்வினை இந்த ஏற்றத்தை ஊக்குவித்தது. இது உலகளாவிய வர்த்தக போர் பயத்தை ஏற்படுத்தியது மற்றும் டாலரை கீழ்நோக்கி தள்ளியது. இது தங்கத்திற்கு சாதகமான காற்றாக இருந்தது. இந்த உலோகத்தின் வலிமை ஆபத்து சொத்துகளில் அதிகரித்து வரும் ஏற்ற இறக்கங்கள் மற்றும் போர்ட்ஃபோலியோ ஹெட்ஜ்களுக்கான முதலீட்டாளர்களின் அதிகரித்த தேவையால் மேலும் ஆதரிக்கப்படுகிறது. இது தங்கத்தை வரலாற்று உயரங்களை நெருங்கும் நிலைகளுக்கு தள்ளுகிறது. தொழில்நுட்ப நோக்கு. தொடக்க விலை ஓபி மூன்றாயிரத்து எண்பத்தாறு. நடுத்தர நிலை விலை எம்எல்பி மூன்றாயிரத்து எழுபது. பிவட் ஒன்று எதிர்ப்பு மூன்றாயிரத்து தொன்னூற்று நான்கு. அருகிலுள்ள முக்கிய முக்கிய நிலை கேசிஎல் ஆதரவு மூன்றாயிரத்து ஐம்பத்தாறு. உளவியல் எதிர்ப்பு மூன்றாயிரத்து நூறு. தனிப்பட்ட இலக்கு முன்னறிவிப்பு சோகஸ்மெலி ஜூன் இருபது இருபத்தைந்து குள் மூன்றாயிரத்து நூற்று ஐம்பது. ஓபிக்கு மேலே இருப்பதால் தொழில்நுட்ப நிலை உறுதியாக காடை நிலையில் உள்ளது. தங்கம் ஓபி மூன்றாயிரத்து எண்பத்தாறு க்கு மேல் வர்த்தகம் செய்யும் வரை உந்துதல் உலோகத்தை பிவட் ஒன்று ஐ நோக்கி மூன்று பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு க்கு கொண்டு செல்ல வாய்ப்புள்ளது. இது ஏற்கனவே நாள் முழுவதும் சோதிக்கப்பட்டது மற்றும் இப்போது உடனடி எதிர்ப்பாக உள்ளது. மூன்று பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்குக்கு மேல் முறிவு அடுத்த உளவியல் மைல்கல்லான மூன்றாயிரத்து நூறு நோக்கி தள்ளுவதற்கு வழிவகுக்கும் மற்றும் தற்போதைய சந்தை இயக்கவியல் மற்றும் போக்கு முன்னறிவிப்பின் அடிப்படையில் ஆண்டின் நடுப்பகுதிக்குள் மூன்றாயிரத்து நூற்று ஐம்பது நோக்கி நீட்டிக்கப்பட்ட நகர்வுக்கான சாத்தியம் உள்ளது. சந்தை குறுகிய கால பின்வாங்கலைக் கண்டால் மூன்று பூஜ்ஜியம் எழுபது இல் எம்எல்பி முதல் ஆதரவு வரியாக இருக்கும். அதே நேரத்தில் மூன்று பூஜ்ஜியம் ஐம்பத்தாறு எல்கே முக்கியமான நிலை தற்போதைய காலை காலிற்கான வலுவான தொழில்நுட்ப தளமாக உள்ளது.
கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் குறிகாட்டிகள் காலை சமிக்ஞைகளை தொடர்ந்து காட்டுகின்றன. இந்த ஏற்றத்தின் கட்டமைப்பு வலிமையை வலுப்படுத்துகிறது மற்றும் நிறுவன மற்றும் சில்லறை மனநிலை உயர் விலைகளுக்கு ஆதரவாக ஒத்திசைவாக உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறது. தகவல் தெளிவு. மேலே உள்ள பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.